கல் குடித்த குரங்க தேலும் கொட்டினா எப்படி இருக்கும்? தேள் கொட்டினது ஒரு பக்கம் கட்டு கட்டுன்னு கடுக்கும், போதை ஒரு பக்கம் இருக்கும், குரங்கு ஏற்கனவே சேட்டை பண்ணிட்டு தெரியும். இந்த மூணு சேர்ந்தா என்ன ஆகும்? குரங்கு மென்டலாயிரும். கிடைக்கிறவனை பூரா பிடிச்சி வராண்டி விட்டு கொடூர குரங்காக மாறிடும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஏஐ வேறு வந்துருச்சு. ஏற்கனவே இவங்க சீட்டிங்கு முல்லை மாதிரி சும்மா ஒன்றும் இல்லாத சிம் கார்டை வச்சு சீட்டிங் பண்ணுவாங்க. ஏஐ வேறு வந்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னா கல் குடிச்ச குரங்கு தேள் கொட்டின மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஏஐ வந்து ஆள் பிடிச்சி கொடுக்குது. பதார்த்த ஜோதிடர் பல்லவிலாம், அதுக்கப்புறம் வந்து லேட்டஸ்ட் இவங்களாம் லேட்டஸ்ட் வெர்ஷன், குடுகுடுப்பக்கார வெர்ஷனோடைய latest version, ப Updated version.
Upgrade versions.
இவங்க காரில் எல்லாம் போவாங்க, பெரிய பெரிய கார் வச்சுருப்பாங்க அரசியல். ஏன்னா இன்றைக்கி பணம் போ அன்னைக்கு பணம் இல்லாத காலத்தில் குடுகுடுப்பக்காரன் பூம்பு மாடு இருந்துச்சு. அப்டேட் வெர்ஷனில் பதார்த்த ஜோதிட பல்லவிலாம் வந்தாங்கன்னா பத்தாயிரரூவா ஆகும் அப்பாயின்மெண்ட்டுக்கே பத்தாயிரரூவா. அப்புறம் பரிகார பூஜைக்கு ஒன்றரை லட்சம், அஞ்சு லட்சம், எட்டு லட்சம், பத்து லட்சம் எல்லாமே பண்ணுவாங்க.
ஆன்லைனில் பரிகார பூஜை பண்ணிப்பாங்க சார்.
இப்போ ஆன்லைன்லேயே உங்களுக்கு செய்வனையே எடுத்து விட்ருவாங்க. இப்போ அதையும் தாண்டி இப்போ ஏஐ வந்தோடனே இவங்க பூராமே காலி. ஹிந்தியில் இருக்குது, தெலுங்கு, கன்னடம், மலையாளம். ஜோசியத்துக்கு அடிமையாகாத ஸ்டேட்டே கிடையாது நம்ம ஊர். பலவிதமான ஜோசியம் இருக்குது. இப்போ நீங்கள் பீச்சில் போனீங்கன்னா கூட நாலு கிளவி உட்காந்துருக்கு. அதெல்லாம் இன்னும் இன்டர்நெட்டில் ஏஐ ஏஐ வந்துருச்சுன்னு தெரியாமல் இன்னும் குச்சியோட சுற்றிட்டு இருக்கு.
தெரியாது
சோத்துக்கு கூட காசு கிடைக்க மாட்டேங்குது.
சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் நந்தா.
எப்படி இந்த வீடியோ நான் பேசுறதுக்கு முன்னாடியே சொல்கிறேன், நம்ம எதை பற்றி பேச போகிறோமோ அதோடைய ஆடே இந்த வீடியோவில் வரலாம். அதுக்கப்புறம் கமெண்ட்ல ஆமாம் ப்ரோ வருது ப்ரோ, நீங்கள் ஜோசியக்காரர் மாதிரியே கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னு சொல்லுவாங்க சார். நான் இப்போயே சொல்லிடுறேன். ஸோ இந்த ஜோதிடம், இந்த ஜோசியம் பற்றி தப்புன்னு சொல்லலை, சரின்னு சொல்லலை. பட் அதில் இருக்க அந்த ஃப்ராடு சீட்டிங் பற்றிலாம் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம் சார். இப்போ நவீன முறைப்படுத்தி ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கொண்டு உங்கள் வீடுகளில் நாங்கள் வர்றோங்கிற மாதிரி இந்த ஜோசியம், மேட்ரிமோனி எல்லாம் பூந்து விளாடுறாங்க. அப்படி பார்க்கும்போது தான் இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்களா, உங்கள் நேரம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு பார்க்கணுன்னா உடனே இந்த ஆப்புக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆடு பார்த்துட்டு இருப்பீங்க. எப்படி இந்த ஸ்கேம் இப்போ ஆரம்பிக்குது, இளைஞர்களை குறி வைக்கிறாங்களே என்ன காரணம், எப்படி அதெல்லாம் கரெக்டாகவே சொல்கிறாங்களாமே, எப்படி கரெக்டாக சொல்கிறேன்?
அதாவது டெல்லியில் நொய்டாவில், நொய்டான்றது யூபி பக்கத்தில் இருக்குது.
ஆமாம்
நொய்டா இது உத்தரப்பிரதேசில் ஒரு முக்கியமான நகரம். அது இந்த இந்தியாவின் இந்த உலகத்தின் மாபெரும் சீட்டிங் நகரம். அமெரிக்காவில் கூட முட்டாப்பையில் என்ன பண்ணுவாங்கன்னா துப்பாக்கி காமிட்டு கார் பிடிங்கி போவாங்க.
ம்
இங்கெல்லாம் அப்படி கிடையாது. நோகாமல் பத்து வடக்கனை வேலைக்கு போட்டு ஃபோன் மூலமாகவே கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு, ஆமாம், அந்த குரூப் பூராமே நொய்டாலேருந்து வர்றது.
கார்டு மேலே பதினாறு நம்பர் சொல்லுங்கள் சார்.
இல்லைன்னா ஜார்க்கண்டில் ரெண்டு கிராமம் இருக்கும் இருக்குது.
ஆமாம், ஒரு கிராமமே இருக்குது
இந்த மாதிரி திருட்டு கும்பல் ராஜஸ்தானில் இருந்தது. இவர்கள் என்ன ஒரு ஆஃபீஸை போடுவான், உட்காருவான், ஜி ஆட்சியில் எல்லாமே பண்ணலாம் நீங்கள். அதே மாதிரி உத்தரப்பிரதேசில் ராமருடைய அந்த ஜியோட ஆட்சி, சின்ன ஜியோட ஆட்சி நடக்குது. அங்கே வந்து கும்பிட்ட பசங்க என்ன வேணாலும் ஆஃபீஸ் திறந்து எப்படி தான் இப்போ இவங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் போ நம்ம போனோம்னா ஆயிரம் கேள்வி கேட்குறான். செக்கு போட்டு ஒரு பத்தாயிரரூவா வேணால் எடுத்துகிட்டு போனேன் சார், நீங்கள் செக்கு கொடுத்தீங்களான்றான். அங்கெல்லாம் எப்படி லட்சக்கணக்கில் எவன் காசையோ பிடிங்க அக்கௌண்ட்டில் வாய போடுறாங்க, எப்படா பண்ணுறீங்க, எப்படா சிம் கார்டு கொடுக்குறீங்க? நம்ம போய் கேளுங்க, ஜியோவில் SIM card sir Aadhaar card கொடுங்க, நாளைக்கு தான் ஆக்டிவேட் ஆகுன்றான். என்னையா சொல்கிறீங்க? இல்லை சார் வெரிஃபிகேஷன் பண்ணணுன்றான். நமக்கு ஃபோனுக்கு வர்றான், வீட்டுக்கு வர்றான். அவங்களுக்குலாம் எப்படா சிம் கார்டு கிடைக்குதுன்னா எல்லாம் பகவான் ஆட்சியோட மகிமை தான்.
பகவானோட ஆட்சி.
எங்கெங்கெல்லாம் பாஜக ஆட்சி நடக்குதோ அங்கே தான் இந்த சீட்டிங் நடக்குது. உத்தரப்பிரதேஷ், ஜார்க்கண்டு, உத்தராகண்டு.
உத்தரா ஜார்க்கண்ட் கூட கிட்ட உத்தராகண்ட்
அதான் சார், சீட்டிங் செய்வது எப்படின்னு தனி கோர்ஸே நடத்துகிறாங்க இப்போ.
நடத்துகிறாங்க. இப்போ இதில் வந்து ஏஐ வேறு வந்துச்சு.
ரொம்ப வசதியாக போச்சு.
குரங்கு இருக்குல்ல, குரங்கு குரங்கு திடீர்னு எங்கேயாவது கல்லை குடிச்சிருமா. குரங்கு ஏற்கனவே சேட்டை தாறுமாறாக பண்ணுவோம். மரத்துலேயே ஒரு இடத்துல நிற்காதீங்க, இந்த அங்கே போ அங்கே குதிக்க அவனையா போய் வரண்டி வை இப்படி இருக்க குரங்கு ஏற்கனவே சேட்டை தாங்க முடியாது. இதில் போய் ஏதாவது என்னைக்காவது கல்லை குடிச்சிருமா குரங்கு. ஏதாவது தென்னை மரத்தில் ஏறினா கல் வச்சுருக்கும் போது அதை குடிச்சிருமா. அப்போ என்ன ஆகும், குரங்கு ஏற்கனவே அதை அடக்க முடியாது, சைக்கோ குரங்காக மாறிடும்.
சை சைக்கோ.
கல்லை குடிச்சோன்னே போதை வேறு ஏறிடும். அது என்ன பண்ணுதுன்னே தெரியாத நேரத்தில் தேள் வந்து ஒன்று கொட்டிச்சுன்னு வைங்க. அதாவது கல் குடித்த குரங்கை தேளும் கொட்டினா எப்படி இருக்கும்? தேள் கொட்டினது ஒரு பக்கம் கடு கடுன்னு கடுக்கும், போதை ஒரு பக்கம் இருக்கும், குரங்கு ஏற்கனவே சேட்டை பண்ணிட்டு தெரியும். இந்த மூணு சேர்ந்தா என்ன ஆகும்? குரங்கு மெண்டலாயிரும். கிடைக்கிறவனை பூரா பிடிச்சி வராண்டி விட்டு கொடூர குரங்காக மாறிடும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஏஐ வேறு வந்துருச்சு. ஏற்கனவே இவங்க சீட்டிங்கு மொல்ல மாதிரி சும்மா ஒன்றும் இல்லாத சிம் கார்டை வச்சு சீட்டிங் பண்ணுவாங்க. ஏஐ வேறு வந்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, கல் குடித்த குரங்கு தேள் கொட்டின மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஏஐ வந்து ஆள் பிடிச்சி கொடுக்குது. சாஃப்ட்வேரை டெவலப் பண்ணி வச்சுருவாங்க. பண்ண உடனே யூடியூப்பில், ஃபோனில், வாட்ஸ்அப்பில் யார் யாரெல்லாம் என்னென்ன பேசுகிறான். இப்போ நீங்கள் வந்து அதை டேட்டா இப்போ நீங்கள் வந்து கூகுளில், இது இப்போ இல்லை, இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே பத பதினேழுலேயே இது வந்துருச்சு, ஏஐ உள்ளே வந்துருச்சு.
அது டேட்டா தானே, அதை திருடிக்கலாம். பல வருஷம்
அப்போயே நாங்கள் தந்தியில் இருக்கும்போது ஸ்பெஷல் ஸ்டோரியே போட்டிருக்கோம். நீங்கள் எதையாவது ஒன்று தேடிக்கிட்டே இருப்பீங்க. கார், புது கார் வாங்குறதுக்காக கூகுளில் சர்ச் போடுவீங்க. போனோடனே இந்த கார் எவ்வளவு, ஆடியோ கார் எவ்வளவு, இது எவ்வளவு, மாருதி எவ்வளவுன்னு சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளை ஓப்பன் பண்ணோடனே கார் விளம்பரமாக உங்களுக்கு வரும் வரும்.
எந்த ஆப் போனாலுமே அது வரும். அப்படியே
ஏன் நீங்கள் எந்த இப்போ ஃபேஸ்புக்குள்ளே போனாலும் அது வந்துடும். ஏன்னா நீங்கள் ஏதோ தேடிக்கிட்டு இருக்கீங்கன்றது ஏஐ கண்டுபிடிச்சி என்ன பண்ணுன்னா, நீங்கள் எது எதுக்குள்ளெல்லாம் இன்டர்நெட்டுக்குள்ளே போகிறீங்களோ அதில் பூராத்தையும் இந்த ஆடை காமிக்கும், கார் தொடர்பான ஆடை காமிக்கும். தோடு தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா தோடு தொடர்பாக காமிக்கும். இப்போ கூட நீங்கள் செக் பண்ணலாம். இது பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. இப்போ ஏஐன்னு வந்துடுது. இப்போ கொடூரமாக தேடுது. இப்போ என்ன பண்ணுதுன்னா இளைஞர்களை கணக்கு போடும். இப்போ நீங்கள் ஏற்கனவே நீங்கள் இமெயில் ஐடி எது வச்சுருந்தாலும் உங்கள் ஏஜ் என்னன்னு போட்டிருப்பீங்க, பேர் தமிழனா என்ன எல்லாம் உங்கள் டேட்டா பூரா அதில் வந்துடும்.
எப்படி நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னு வச்சே கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக.
பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஏஜுன்றீங்க, ஏஜுக்கு அப்புறம் நீங்கள் பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு ஏஜ் தான், ஃபஸ்ட்டு ஏஜு, நேமு, ரீசனு இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்து வந்து நீங்கள் சட்டை தேடுறீங்கன்னா சட்டை, ட்ரௌசர் தேடுறீங்கன்னா ட்ரௌசர், குட்டப்பாவாடை தேடுறீங்கன்னா குட்டப்பாவாடை, இதான் வந்து விழுகும். பெண்களாக இருந்தால் ஃபீமேல் அதிலே போட்டுறீங்களே நீங்கள். அப்போ இந்த பொண்ணு வந்து குட்டப்பாவாடை வாங்கணும்னு ஆசைப்பட்றான்னொடனே அது தொடர்பான விஷயங்கள் பூரா வரும். அப்போ அது தொடர்பான வந்தோடனே இது குட்டப்பாவாடை போட்டு எங்கே போக போகுதுன்னு வரும். இது சர்ச் பண்ணும், பாண்டிச்சேரி ட்ரிப், இந்த ட்ரிப், அந்த ட்ரிப், அவனே ட்ரிப் ஆடாக வரும்.
ட்ரிப்
ரூம் இருக்குது, ஹாலிடே இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி ஐநூறு.
ஹாலிடே
அப்புறம் வந்து இந்த ஊருக்கு ஏன் போகிறீங்க, வேகமானுக்கு வாங்க கேரளாவில், நீங்கள் தனிமையில் இருக்கலாம், யாரை வேணாலும் கூப்பிட்டு வரலாம், அலவுடு இருக்குது அப்படின்னு வரும். இப்படி வந்து உங்களை வந்து மென்டல் ஆக்கி உங்களை டோட்டலாக தூக்கிடுவாங்க. தூக்கிட்டு நீங்கள் அது தொடர்பாக சர்ச் பண்ணிங்கன்னா அது தொடர்பாக வரும், இது தொடர்பாக சர்ச் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே போகும். அப்படி இருக்கும்போது வந்தது தான் வரப்பிரசாதமாக வந்தது தான் என்னென்னா, ஏற்கனவே நம்ம நாட்டில் வந்து குடுகுடுப்பக்காரன் பார்த்துருப்பீங்க சின்ன வயசில், நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரில.
பார்த்துருக்கேன் சார்.
இப்போயும் இருப்பாங்க ஒன்று ரெண்டு பேர் வழி தெரியாமல் அவ்வளோ அவுடேட்டடான குடுகுடுப்பக்காரெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆச்சு பார்த்து லேட்டாக.
இப்போ செத்துருப்பாங்க எல்லாம். இப்போ அவங்க தொழில் மாதிரி வேறு வழி இல்லை. பூம்பு மாடு இருக்கு இன்னும். நான் இப்போ கூட வீடியோ எடுத்து வச்சேன்.
ஆ அது இருக்கு.
ஏன்னா நான் அன்றைக்கி குடியாத்தம் பக்கம் போனேன், ஒருத்தன் மாடை கூப்பிட்டு போய் இன்னும் மாடாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு பார்த்து மாடை கூப்பிட்டு நடந்து போயிட்டே இருக்கான். அது தெரியுமில்ல, கூம்பு மாடை கூப்பிட்டு போனேன் தலையை ஆட்டும், ஆட்டினோடனே அரிசி போடுவாங்க.
ம் தெரியும் சார். ஆட்டோ பூம் மாடு,
இன்னும் மாடாக இருக்கீங்க நீங்கள், இந்த மாட்டை வச்சு சம்பாதிச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து தொடக்கம் நம்மளோட ஏஐ அதுதான்.
பூமு மாடு.
பூம்பு மாடு தான் நம்மளுடைய ஆரம்ப காலத்து ஏஐ. அது வந்து நிறையா ஒவ்வொரு வீட்லையாக போடும்போது ஏதாவது பொண்ணுங்க வந்து அரிசி போட்டுச்சு அப்படின்னா டக்குன்னு பிடிச்சிருவாங்க. அம்மா உங்களுக்கு, ஏன்னா அது பார்த்தோன்னே கல்யாணம் ஆகலன்னு தெரியும். தாவணி, அதாவது சில படத்துலலாம் வரல, அறுபது வயசில் தாவணி கட்டிட்டு ஒரு கேரக்டர், இன்னொன்று கல்யாணம் ஆகலையான்ற மாதிரி. அந்த மாதிரி பூம்பு மாட்டுக்காரன் வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட்டாக இருப்பாங்க. அந்த காலத்து சைக்காலஜிஸ்ட் பார்த்தோன்னே ரீட் பண்ணிடுவாங்க டக்குன்னு. கீழேருந்து மேலே வரைக்கும், பாவாடையிலேருந்து, சரி தப்பாக இல்லை, கணுக்கால்லேருந்து உச்சந்தலை வரைக்கும் பார்ப்பாங்க.
ஆனால் மெட்டி போடல, தாலி போடல, அப்போ கல்யாணத்து ரெடியாக இருக்குது.
அப்போ கல்யாணம் ஆகலைன்னு கண்டுபிடிச்சிடுவான். கண்டுபிடிச்சோடனே தாய் உங்களுக்கு ஆடி மாதம் முடிஞ்சால் கல்யாணம். அது ஏற்கனவே ஏறாத கோயில் இருக்காது, பார்க்குற பிள்ளையாரெல்லாம் முத்தம் கொடுத்துட்டு தெரியும். ரோட்டில் ஏதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, சில இடத்துல வந்து பிள்ளையாரை வச்சு விட்ருவாங்க செவுத்து பொந்தில். இது கல்யாணம் ஆகாத இதில் வந்து போகிற இடத்துலலாம் கும்பிட்டு கிடக்கும். எங்கே சாமின்னு எவனா சொல்லிட்டானா சாமியே வணக்கம், அவர் அவர் வந்து குமாரசாமியை அவரை கூப்பிட்டு நீ ஏம்மா கும்பிட்றேன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிள்ளைங்கிட்ட போய் நீங்கள் வந்து இன்றைக்கி அமெரிக்காலேயோ பிரிட்டன்லேயோ உள்ள யூனிவர்சிட்டியில் சொல்லித் தரதை விட அவன் ஆளை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுவான். படிப்பறிவே இருக்காது, சுடுகாட்டில் தான் படுத்திருப்பான். கரெக்டாக அவங்கள தூக்கி அவங்க வீட்டில் இருக்க காசு பிடிங்கிட்டு போயிடுவாங்க. செய்வனை செஞ்சுருக்காங்க, அதை பண்ணியிருக்காங்க, அதோ ஆமாம் கோழி ஒன்றா இருக்கணும், சுடுகாட்டில் போய் படையல் போடணும் நடுராத்திரி பன்னெண்டு மணிக்குன்னொடனே காசை பிடிங்கிட்டு போயிடுவாங்க பொம்பளைங்கிட்ட.
சேவல் ஒன்று அறுக்கணும், படையல் போடணும்,
ஸோ அந்த சைக்காலஜிஸ்டோடைய வாரிசுகள் தான் அடுத்து வந்து நவீன கால பல ஜோதிடர்கள், பதார்த்த ஜோதிடர் பல்லவிலாம். அதுக்கப்புறம் வந்து லேட்டஸ்ட் இவங்களாம் லேட்டஸ்ட் வெர்ஷன், குடுகுடுப்பக்கார வெர்ஷனோடைய latest version, ப Updated version.
upgrade versions.
இவங்க காரில் எல்லாம் போவாங்க, பெரிய பெரிய கார் வச்சுருப்பாங்க அரசியல். ஏன்னா இன்றைக்கி பணம் போ அன்னைக்கு பணம் இல்லாத காலத்தில் குடுகுடுப்பக்காரன் பூம்பு மாடு இருந்துச்சு. அப்டேட் வெர்ஷனில் பதார்த்த ஜோதிடர் பல்லவிலாம் வந்தாங்கன்னா அவன் பத்தாயிரரூவா ஆகும் அப்பாயின்மெண்ட்டுக்கே பத்தாயிரரூவா. அப்புறம் பரிகார பூஜைக்கு ஒன்றரை லட்சம், அஞ்சு லட்சம், எட்டு லட்சம், பத்து லட்சம் எல்லாமே பண்ணுவாங்க.
ஆன்லைனில் பரிகார பூஜை பண்ணிப்பாங்க சார்.
ஆன்லைன்லேயே உங்களுக்கு செய்வனையே எடுத்து விட்ருவாங்க. இப்போ அதையும் தாண்டி இப்போ ஏஐ வந்தோடனே இவங்க பூராமே காலி. இப்போ என்னென்னா சின்ன பையன் மண்டையை கழுவி வேலையெல்லாம் உட்காந்து தோண்டிகிட்டு இருக்காங்க. எய்த்த வீட்டு பிள்ளைய பார்த்துருப்பாங்க, திடீர்னு புதுசாக குடி வந்திருக்கும். குடி வந்திருக்கு, அவங்க அப்பனே அந்த வீடு கிடைக்காம அலைஞ்சிருப்பாங்க. என்னடா பதினஞ்சாயிரம் வீடு இருபதாயிரம். இப்போ இப்போ ஒரு குடும்பம் வருது, குடி வருதுன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க தெரியுமா? புருஷன் பொண்டாட்டியும் நல்ல வீடாக பார்க்கணும், காத்தோட்டமாக பார்க்கணும், ஜன்னல் உள்ளதாக பார்க்கணுன்னு இருப்பாங்க. வீடு தேடி இருப்பாங்க. புரோக்கர் ஒரு மாதம் வாடகை வாங்கி வாயில் போட்டுருவான். இதுக்கே இருபதாயிரம் ஒரு வீடு காமிக்கிறதுக்கு ஆயிரம் கொடுக்கலாம், ரெண்டாயிரம் கொடுக்கலாம். இருபதாயிரம்னா நாலு பேர் பங்குன்னு வாங்கி. ஏன்னா இந்த ஏரியா புரோக்கர் ஒருத்தர், நம்ம புரோக்கர் ஒருத்தர், நாலு பேர் பங்குன்னா அஞ்சாயிரம் தான் தேரும் சார். அப்போ சரி நியாயமாக தான் படுது. அஞ்சு பேருக்கு ஐமூணா பதினஞ்சாயிரம் ரூபா அப்படி போகும். ஆனால் கொடுக்குறவன் இருபதாயிரம் கொடுத்தாகணும். அப்போ அவன் எங்கேயா வட்டிக்கு வாங்கி புருஷன் பொண்டாட்டியும் ஸ்கூல் பக்கத்தில் இருக்க அதுன்னு வச்சுருப்பாங்க. எல்லாம் வச்சு வீடு பிடிச்சி எல்லாம் வந்தால் லட்டு மாதிரி எய்த்த வீட்டில் ஒரு பையன் இருப்பான். இவங்க வாழ்க்கை வழியேற்றணும், இந்த பிள்ளையை நல்லா படிக்க வைக்கணும், ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது, ப்ளஸ் டூ படிக்குதே, ப்ளஸ் டூ பாஸ் ஆயிடுச்சுன்னா இதை வந்து டாக்டர் ஆக்கிடலாம், நீட்டு எழுத வைக்கலாம், இல்லை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்கிடலான்னு கனவுல கொண்டு வந்து பக்கத்தில் வீடு பார்த்துருப்பாங்க, காலேஜ் பக்கத்தில். இது என்ன பண்ணுன்னா இது இங்கே இருக்கும். எய்த்த வீட்டில் ஒரு பையன் பார்ப்பான், டொக்கா ஆஹா இந்த வீடு ரொம்ப நாளாக காலியாக இருந்துச்சு, செம ஃபிகராக ஒன்று வந்திருக்குடா அப்படின்னோடனே கணன்ற மாதிரி டப்புன்னு ஜன்னலை திறந்து பார்த்தா அவன் ஷாக் ஆயிடுவான்.
திண்ணையில் படுத்தவங்க திடுக்குன்னு கல்யாணங்கிற மாதிரி
இவன் இந்த அட்வான்ஸை கொடுக்குறதுக்கு எவன்ட வட்டிக்கு வாங்கி உங்கள் அப்பன் தாலியை போட்டு அடகு வச்சு பாதியை செயின் அடகு வச்சு பழைய வீட்டுக்காரன் நாற்பதாயிரம் தான் கொடுத்துருப்பான். அந்த நாய்ங்க ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸை வாங்கிட்டு வெள்ளை அடிக்கிறதுக்கு இருபதாயிரம் கழிஞ்சு போச்சு, வாடகை கழிஞ்சு போச்சுன்னு நாற்பது ரூபா தான் தருவான்.
வெள்ளை வெள்ளை ரெண்டு ஆணி அடிச்சதுக்கு இருபதாயிரம் கழிச்சு
இருபதாயிரம் கழிச்சு விட்டுட்டு மீதி நாற்பது ரூபா தருவான். அதில் இவன் வட்டிக்கு வாங்கி ஆஃபீஸில் வேலை பார்க்குறவன்ட்ட ஒரு இருபதாயிரம் பத்தாயிரம் தேர்த்தி ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து வீடை பிடிச்சா எய்த்த வீட்டில் இருந்து ஜன்னலில் பார்த்தோன்னே இந்த பிள்ளையை பார்த்துருவான். இவன் கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்துருப்பான் பன்னெண்டாவது வரைக்கும். இது சும்மா இருக்குமா? அப்பன் படுற கஷ்டமும் தெரியாது, அம்மா படுற கஷ்டமும் தெரியாது. ஜன்னலில் இதுவும் பார்த்துரும். பார்த்தோன்னே என்ன ஃபோன் எடுப்பாங்க. ஃபோனை எடுத்து இது சர்ச் பண்ண ஆரம்பிக்கும், அது சர்ச் பண்ண ஆரம்பிப்பான். உடனே அவன் ஏதாவது நம்பரை கண்டுபிடிக்கிறதுக்காக போவான்.
சார். அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று வச்சுருக்கேன் சார். இந்த இந்த அதான் அந்த அஸ்ட்ராலஜி ரிலேட்டட் அந்த ஆப்லாம் இருக்குல்ல, மொத்தம் ஒரு பத்து கிரே பத்து கேட்டகரியில் ஆடை கிரியேட் பண்ணிடு சார். உங்களுக்கு வேலை கிடைக்கலன்னு இன்னும் சோகமாக இருக்கீங்களா, அதை பற்றி தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு ஒரு ஆடு. உங்கள் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை சந்தேகம் இருக்கா அப்படி ஒரு ஆடு. அடுத்து வந்து நீங்கள் அடுத்து என்ன பண்ண போறீங்க இப்படி ஒரு வகையில் ஆடை வச்சுக்கிறாங்க. நீங்கள் எந்த ஆடை வச்சு கிளிக் பண்ணுறீங்களோ அதுதான் பிரச்சனைங்கிறத அதுவே காட்டி கொடுத்துருது. ஆனால் அந்த கும்பிட்டு ஏமாந்துடுறேன் சார்.
இந்த கும்பிட்டைங்களுக்கு நைன்டி கிட்ஸுக்கு வந்து சாரி டூ தௌசண்ட் கிட்ஸுக்கு நைன்டி கிட்ஸுக்கு பல பல பேருக்கு நைன்டி கிட்ஸில் நாற்பது பர்சன்ட் நைன்டி கிட்ஸு பாவம் அவங்க தான் ரொம்ப ஏமாந்துருவாங்க.
நைனு பாவம் சார், நைன்டி
இப்போ அவங்கெல்லாம் கல்யாணம் ஆகி ஓரளவுக்கு பிள்ளைகளே பெற்றுட்டு மூக்கு சிந்திட்டு திரிவாங்க. ஆனால் அந்த டூ கே கிட்ஸ் இருக்காங்க பாருங்கள், இவங்க வந்து கரெக்டாக இந்த இது வந்து எப்படின்னா ஒரு கே இந்த யார் மனசில் யாருன்னு ஒரு ப்ரோக்ராம் தெரியுமா, அது ஒரு கேல்குலேஷன்.
ஆமாம்
இப்போ உங்களை கா நீங்கள் உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ என்னால் சொல்ல முடியும். ஒரு பத்து கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா உங்களை கார்னர் பண்ணி உங்களை பிடிச்சிடுவேன்.
ஆமாம்.
ஏன்னா இது ஒரு சயின்ஸ், இது கால்குலேஷன், புரியுதா? ஸோ இப்போ என்னன்னா முதல்ல ஒரு கேள்வி கேட்பாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு தலைவர் நினச்சிங்கன்னு, நீங்கள் ரஷ்யாவில் ஒரு தலைவர் நினச்சிக்கிறீங்க அப்படின்னு வச்சுங்க, புத்தினை நினச்சிக்கிறீங்க. உடனே நான் கேள்வி கேட்பேன் அடுத்து, நீங்கள் நினச்ச தலைவர் இந்தியா, ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், நேபாள், சைனா அப்படின்னு இல்லைன்றீங்க. அப்போ இது இல்லை, ஒதுக்கி வச்சுருங்க. அமெரிக்கா, ரஷ்யா, இது அமெரிக்கா, யூரோப், ஃப்ரான்ஸ், ஜ யூரோப்பில் உள்ளது ஃப்ரான்ஸு, ஜெர்மனி, இத்தாலி இல்லை சார்.
அப்போ ரஷ்யா, உக்ரைன், ஆமாம் சார் முடிஞ்சா. அப்போ இது எல்லாத்தையும் இதில் இல்லை, இப்போ இந்த ரெண்டு நாடுன்றதை கணக்கு போட்டுருவாங்க. அப்போ இது ரெண்டில் உக்ரைன்காரன் நீங்கள் அதுக்கு அடுத்த கேள்வி, மூணாவது கேள்வி வந்து உக்ரைன் உக்ரைனா ரஷ்யாவா? Russia sir. ரஷ்யாவில் அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களா, சினிமா நட்சத்திரங்களா, போராளிகளா அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் சினிமா நட்சத்திரம், இது இப்போ அரசியல் தலைவர்னு அப்போ நீங்கள் நினச்சது புட்டி நான் கண்டுபிடிச்சேன். இது உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்களை கார்னர் பண்ணி கொண்டு வந்துடலாம்.
புரியுது புரியுது.
இது ஒரு சயின்ஸு.
அவங்களுக்கு தெரிஞ்சது அந்த ஒரு ஆறு பேர்ல தான் இருக்க போதும், அதுக்குள்ள
ஆமாம், இதில் இதெல்லாம் இல்லைன்றது பூரா டக்கு டக்குன்னு விலகிட்டு போனால் இருக்குன்றதுல யாருன்னு ஒரு பத்து பேர் சொன்னால் நீங்கள் சொல்லிடுவீங்க.
கழிச்சுட்டு வந்தா
புரியுதா உங்களுக்கு? அதுக்குள்ளே போய் கேட்பாங்க, அரசியல் தலைவரா, சயின்டிஸ்ட்டாக, சினிமாக்காரங்களா அப்படின்னு கேட்கும்போது சயின்டிஸ்ட்டில் ஒரு ஐம்பது, இவருக்கு வந்து ஞாபகம் இருக்கணும், ஒரு நூறு சயின்டிஸ்ட் ஞாபகம் இருக்கும். அதுதான் அவரோட ஜீனியஸ்ன்றது. அதில் ஒரு பேரை சொல், பத்து பேர் சொல்லுவார். இல்லை என்னென்னா ரெண்டாவது கொஸ்டினில் இன்னொரு பத்து பேர் இன்னொரு பத்து பேருக்குள்ளே மடங்கிடும். கரெக்டாக நீங்கள் சொன்னது. இந்த கணக்கில் தான் இப்போ ஏஐ ஒர்க் ஆகிட்டுருக்கு ஜோசியத்தில். நீங்கள் சொன்ன அந்த பத்து இது சொன்னீங்கல்ல,
பத்து கன்னட உருவாக்கிறது, ஒரு ஒரு கன்னட போறது எதை கிளிக் பண்ணி
எப்படியா இருந்தாலும் ஒருத்தனுக்கு பொண்டாட்டி பிரச்சனையாக இருக்கும்,
வீட்டில் அடிக்கடி சண்டையா,
சண்டையாக இருக்கும், இல்லை மாமனார் மாமியார் பிரச்சனையாக இருக்கும், இல்லை பண பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு இருக்கும், இல்லை வேலையில் நிம்மதி இல்லையா.
கொடுமையா, கடன் தொல்லையா.
எப்படியும் வேலையில் நிம்மதி இருக்காது எவனுக்குமே. எவனாக இருந்தாலும் போனால் சீனியரோ ஓனரோ டார்ச்சர் கொடுத்துட்டு தான் இருப்பான்.
இப்ப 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 புதுசு, உங்க காதலி உங்களை சீட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை அது வந்து இன்னொன்று, நீங்கள் இல்லை காதல் கைகூடுமா கூடாதா?
ஆமா.
ஆமாம், அது காதல் இருக்குது. ஏன்னா இவன் தான் எய்த்த வீட்டில் வந்துட்டாலே இவன் ஜன்னல் வழியாக பார்த்துட்டான் பார்த்துட்டான் இதை எப்படி கிடைக்குமா கிடைக்காதான்னு இவன் ஏங்கிக்கிட்டே இருப்பான். இருக்கும்போது அதுட்ட நம்பர் வாங்க முடியாது, பாட்டுக்கு ப்ளஸ் டூ ஸ்கூலுக்கு போவாங்க, அப்பா கொண்டு போய் விட்டு வருவான், இடையில பிடிக்கவே முடியாது. ஸோ இப்போ இது கை கூடுமான்ற ஒரு பிரச்சனை. அதில் இவன் உட்காந்துருப்பான். அந்த பிள்ளையும் ஜன்னல் வழியாக பார்த்துரும், பையன் நல்லா தான் இருக்கான், அலோவ் பண்ணலாம், அவன் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கான் அப்படின்னு. நம்ம அப்பா விட மாட்டானே, காலேஜில் விட்றான், வாசல்லேருந்து கூப்பிட்டு வந்துடுறான் ப்ளஸ் டூ படிக்கும்போது. இப்படியே போயிட்டுருக்கான் அந்த கதை. அந்த பிள்ளைக்கு அது பார்க்கும், உங்கள் காதல் கை கூடுமா, புதிதாக ஒரு நண்பர் உங்களுக்கு வரப்போகிறார் அப்படின்னு போடுவாங்க. அப்போ எல்லாருக்குமே ஒரு இது இருக்க தான் செய்யும். சரி, இப்படி ஒரு பத்து கேட்டகரிக்கில் தான் உங்கள் பிரச்சனையே இருக்க போகுது. புரியுதா? அந்த பத்து கேட்டகரியில் ஏதாவது ஒன்று அமைக்கிடுவீங்க.
ஃபைன்.
பணப்பிரச்சனைனா பணப்பிரச்சனை, ஆமாம் அவ்வளோ கொடூரம், அது கரெக்டாக ஒரு வார்த்தை இருக்கும், எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு பணம் வரவில்லையா அப்படின்னா நிச்சயமாக எவனாக இருந்தாலும் எவன்கிட்டையாவது கடன் கேட்டிருப்பான். ஐநூறுரூவா, ஆயிரமோ, ஐம்பதாயிரமோ வீடு வாங்கணும்னு பேங்க்கில் கடன் கேட்டிருப்பான், இல்லை ஆஃபீஸில் லோன் கேட்டிருப்பான், இல்லை அட்வான்ஸ் தீபாவளி அட்வான்ஸ் கேட்டிருப்பான். இப்படி பத்து பேரில் ஒம்பது பேர் எதாவது கடன் கேட்டிருப்பான். இவங்க பூரா ஹியூமன் கேபிட்டல்ஸ் இப்போ மிடில் கிளாஸாக தான் இருப்பாங்க. நீ பணக்காரன் இதை தொடவே மாட்டானே, ஃபோனே தொட மாட்டாங்க, ஆஃப் பண்ணி வெளியே வச்சுருவாங்க. மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ் கீழே இருக்காங்கன்னா ஃபோனை உருட்டிகிட்டே திரிவாங்க. அப்போ இவன் ஃபோனை உருட்டிகிட்டு திரியிறவனுக்கு பூராமே கடன் இருக்கும், இல்லை கடன் எதிர்பார்ப்பான். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். புரியுதா? ஒன்று கடன் கொடுத்தவன் திருப்பி தர மாட்டான், இல்லை வாங்கினவன். பல பேர் கடனை எதிர்பார்த்தா ஒன்றும் bank loan, housing loan, car loan, bike loan, பிள்ளைங்களுக்கு ஸ்டடி லோனு, ஏதாவது ஒரு லோனு, ஆஃபீஸில் அட்வான்ஸு, ஃப்ரெண்டுகிட்ட கடன், பிள்ளை கல்யாணத்துக்கு நாலு பேர்கிட்ட கடன் கேட்டிருப்பான். இப்படி கடன்னா அப்படின்னா பத்து பேர் மாட்டிடுவான். பெண்களால் பிரச்சனையானாலும் அதுவும் பத்து பேர் மாட்டுவான். மனைவியால் தொல்லையான்றதும் மாட்டுவான். காதலி கிடைக்குமா கிடைக்காதான்னு மாட்டுவான். நீ நினைத்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு என்ன போடுவாங்கன்னா, நீங்கள் நினைத்தது விரைவில் நடக்குமா நடக்காதா அப்படின்னா அது என்னத்தை நினச்சிச்சின்னு அதுக்கு தான் தெரியும். அப்போ அது நினச்சிக்கிறோம், நம்மள்கிட்ட கரெக்டாக சொல்கிறான் போல. டக்குன்னு அமுக்குனீங்கன்னா வெறும் பத்து ரூபா தான் வாங்கி. பத்து ரூபான்னொன்னே என்ன செய்வாங்க அது உங்களுக்கு தான் தெரியும்.
பத்து ரூபா போட வேண்டியதான் போட்டு ஒரு மூணு முதல்ல டெமோ கொடுப்பாங்க சார், ஒரு மூணு நிமிஷம். இப்போ நீங்கள் எந்த ஆடை கிளிக் பண்ணி வந்தீங்களோ அதுதான் உங்கள் பிரச்சனைங்கிறது ஆல்ரெடி தெரிஞ்சு போயிடும்.
தெரிஞ்சு இந்த பத்தில் எதுன்னு நீங்கள் ஒன்று கிளிக் பண்ண, இந்த பிள்ளை வந்து அந்த பையனை பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஓகே,
அப்போ காதல் கை கொடுமான்னு டச் பண்ணிடும். அப்போ இது காதல் பிரச்சனை இருக்குன்னு ஏஐ கண்டுபிடிச்சிடும்.
அவ்வளோதான். அதை வச்சு முன்னாடி தான் டேட்டா.
அப்போ எப்படியா இருந்தாலும் ஒன்றும் கூட படிக்கிறவனாக இருக்கணும், இல்லை தெருக்காரனாக இருக்கணும், இல்லை ஏற்ற வீட்டுக்காரனாக இருக்கணும், பக்கத்து வீட்டுக்காரனாக இருக்கணும். இதுக்குள்ளே தானே வரும். இந்த இப்போ அஞ்சு கேட்டகரியில் ஏதாவது ஒன்று டச் பண்ணுச்சுன்னா க்ளீனாக கணக்கு போட்டுருவாங்க.
அடுத்து ஒரு மூணு நிமிஷம் ஃப்ரீ உங்களுக்கு. நீங்கள் இதில் யாரை செலக்ட் பண்ணுங்கன்னு சொன்னோன்னா நம்ம பையில கிட்டேக்கும் பார்ப்பாங்க, ஆ அந்த பொம்பளை பிள்ளை ஜோதி நல்லா இருக்குன்னு சொல்லி டக்குன்னு ஒரு கிளிக்க போடுவாங்க.
ம்
அவங்க ஹலோ சார் ஹாய், உங்களோட பேர் சொல்லுங்கன்னு மறுபடியும் கேட்பாங்க. நீங்கள் பேர் அனுப்புவீங்க, அடுத்து டேட் ஆஃப் பர்த் அனுப்புவீங்க. இதிலே ஒரு மூணு நிமிஷம் முடியாது, அந்த லாஸ்ட் முப்பது செகண்ட் வரும். உங்களுடைய மனசில் இருக்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன், உங்களுடைய குழப்பங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது முடிஞ்சு போயிடும் அந்த ஃப்ரீ டைம். பத்து ரூபா மேலும் தொடர்புக்கு பத்து ரூபா ரீசார்ஜ் பண்ணுங்கன்னா பத்து ரூபா ரீசார்ஜ் பண்ணுவீங்க. அது ரீசார்ஜ் ஆகி ப்ராசஸ் ஆகி வரும்போது ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுப்பாங்க. இப்படி போட்டு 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 அடிக்ட் ஆகிடும்.
இதில் ஒரு சைக்காலஜி இருக்குன்னா, எடுத்தோடனே நூறு இரநூறு ஐநூறுனா எவனும் வரமாட்டான், ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான்.
ஆமாம்,
அஞ்சு ரூபா ஓசின்னா உடனே உள்ளே வந்துடும். ஏன்னா இப்போ நீங்கள் நாயாக இருந்தால் கூட அதை வந்து விஷம் வச்சு கொல்லணும்னா முதல்ல ஒரு எலும்பு துண்டை போட்டு தான் ஆகணும்.
போடணும்.
அதை அப்படியே வாலாட்டிகிட்டே கிட்ட வரும். அதுக்கப்புறம் பிஸ்கெட் பிஸ்கெட்டில் மயக்க மருந்தை தடவி அதுக்கு போட்டிங்கன்னா மயங்கி விழுந்து செத்து போயிடும்.
கேம்பிளிங் மாதிரி முதல்ல கொடுக்குற மாதிரி கொடுத்து உசுப்பேத்தி விட்டு
ஆமாம், அதான் முதல்ல வந்து ஃப்ரீ அப்படின்னோடனே சரி ஃப்ரீ தானே, இந்த பிள்ளை செட் ஆகுமா ஐட்ட விட்டு பிள்ளை அப்படின்றதுக்காக உள்ளே வருவாங்க.
சும்மா
உள்ளே வந்து அமுக்கிட்டான்னா அவன் நினைக்கிறத சொல்லும்போது பத்து ரூபா போட்டுருவான். பத்து ரூபா அவனுக்கு பெருசு இல்லை, புரியுதா?
என்ன சார்?
டக்குன்னு இப்போ தான் ஆன்லைனில் இருக்கேன், அவங்க அம்மா ஃபோன் எடுப்பாங்க, டக்குன்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு நூறுரூவாய் ட்ரான்ஸ்ஃபர் அவன் ஃபோனுக்கு பண்ணுவான், பார்த்துருவான். இல்லை அவங்க அப்பா ஃபோனை வாங்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்குவாங்க. அவங்க எப்படி காசு போகுதுன்னே தெரியாது, சரியா? உடனே அவங்க உடனே பத்து ரூபா, அடுத்து பத்து ரூபா, அடுத்த அந்த பிள்ளை வீட்டை கண்டுபிடிச்சேன்னுவாங்க, அதுக்கு ஒரு பத்து ரூபா, அந்த வீடு வந்து இந்த இடத்துல தான் இருக்குன்றதுக்கு பத்து ரூபா, இப்படி போட்டு இவன் தராதரத்துக்கு தகுந்த மாதிரி காசு அடிப்பான். நூறுரூவானா ஓடி போயிடுவான், இரநூறுவானா சின்ன பையங்களை ஏமாற்ற முடியாது, டூ கே கிட்ஸை.
ம்,
ஏன்னா இருபது வயசு இருபத்தொரு வயசு பையன் ஒரு நூறு இரநூறு கையில் வச்சுருப்பான். அதை கொண்டு வந்து ஜோசியத்துக்கு மொத்தமாக விட மாட்டான். ஆனால் பத்து பத்து ரூபாயை விட்டுருவான். அந்த மாதிரி கொஸ்டினாக போடுவாங்க.
ஒரே டைம் இருக்கேன். ஆமாம்,
ஒரு நிமிடத்துக்கு பத்து ரூபா, அந்த ஒரு நிமிடத்தில் இவ்வளோ தான் வரும், அடுத்து பத்து ரூபா ரீசார்ஜ் செய்யுங்கள். இப்படி செஞ்சால் இரநூறுவா போயிடும் உட்காந்த இடத்துல.
பரிதவங்க கோபிஸ் ஒரு வீடியோ பண்ணியிருப்பாங்க சார், ஐஸ் காமிக்கணுமா தேர்ட்டி ருபீஸ், நோஸ் எடுத்து காமிக்க போகிறேன் ஃபிஃப்டி ருபீஸ், அந்த மாதிரி.
ம் ஆமாம், அது ஒரு சீட்டிங். அது வந்து கா அந்த காமத்தை தூண்டுறது. பதினஞ்சு பதினாறு வயசு விடலை பையங்கள் அப்போ தான் அந்த இதுக்கு வருவான்.
இது ம்
அவங்களோட காமத்தை தூண்டுறதுக்கு அது தனி ட்ராக், அது செக்ஸ் ட்ராக். அது இது இது வந்து ஜோசிய ட்ராக்.
அதே மாதிரி இது ஒரு ஜோசியத்தை வச்சு ஒரு ட்ராக்.
எப்படியா இருந்தாலும் சின்ன பையன்கிட்ட பிள்ளைங்கிட்ட காசை பிடிக்கணும். அந்த காலத்தில் இப்படி சாக்லேட்டை கொடுத்து தோட சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஆமாம்,
பாப்பா அவங்க அப்பா கூப்பிட்டாராங்க பாரு அப்படின்னாங்க. அது திரும்பி எங்கே எங்கள் அப்பா அப்படின்னு தோடை பிடிங்கிட்டு போயிடுவாங்க போயிடுவாங்க மூ இதை பிடிங்கிட்டு போயிடுவாங்க, செயின் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா சாக்லேட் கொடுத்தவங்க அப்பா சாக்லேட் கொடுக்க சொன்னார் பாப்பா அப்படின்னோடனே, அப்படியா எங்கே இருக்காரு, இருந்தால் சந்தில் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி நேராக கடத்திட்டு போயிடுவாங்க. கடத்திட்டு போய் தோடுகளெல்லாம் திருடிட்டு இல்லைன்னா வச்சு காசு கேட்பாங்க, பத்தாயிரரூவா எடுத்துகிட்டு வா, இல்லை உன் பிள்ளைய விட மாட்டேன். சின்ன குழந்தைங்க ஏமாந்துடும். அந்த மாதிரி தான் இந்த டூ கே கிட்ஸு. இவங்களை வந்து ஒன்று விஜயை காமிச்சு ஏமாற்றி கூப்பிட்டு போயிடலாம், அதுக்காக விழுந்து செத்துருவாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி அப்படி போகிற பசங்க ஒரு பக்கம், இந்த பக்கம் ஒரு பசங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பொம்பளை வீடியோ பார்க்குற உட்காந்துருவாங்க. கண்ணை மட்டும் காட்டுறீங்களா, உங்கள் மூக்கை காட்டுங்க, வாயை காட்டுங்க, அதிலே இரநூறுவா பிடிங்கிடுவாங்க.
ஆக்சுவலி இதில் சோகம் என்னன்னா அதுவும் ஃபேக்கு.
அதான் ஃபேக்கு தான்,
அங்கே ஆன்லைனில் வீடியோ போட்டு அந்த வீடியோவை காமிச்சு ஏமாற்றி வாங்கிடுவாங்க.
ஆமாம் வாங்கிடுவாங்க. இப்படி ஒரு குரூப் இருக்குது. இதெல்லாம் இதில் தான் அண்ணா அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காரு, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது.
தெற்கு தேய்கிறது.
இவங்க வீட்டில் நல்லா சம்பாரிச்சு வச்ச காசை பூரா கொண்டு போய் வடக்கன் சாப்பிட்டு போயிடுறான். புரியுதா? ஒன்றும் தெரியாது வடக்கன் சாப்பிட்டு. இது ஒரு பக்கம் போதா இப்போ ஜோசியம் வந்து பீக்கில் போயிட்டுருக்கு. நீங்கள் உங்களுக்கு அது வேணுமா இது வேணுமா அப்படின்னு சொல்லி ஜோசியம் பார்க்குறேன் பார்க்குறேன்னு உட்கார்ந்த இடத்துலேயே இரநூறு முந்நூறு இழந்துடுறாங்க. புரியுதா?
ஒரு ஆள்கிட்ட இரநூறுவா முந்நூறுவானா சும்மா எவ்வளோ
முன்னோன்னு கேட்டதில் அது எத்தனை லட்சம் பேர் ஹிந்தியில் இருக்குது, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் வந்து ஜோசியத்துக்கு அடிமையாகாத ஸ்டேட்டே கிடையாது நம்ம ஊரில். பலவிதமான ஜோசியம் இருக்குது. இப்போ நீங்கள் பீச்சில் போனீங்கன்னா கூட நாலு கிளவி உட்காந்துருக்கு. அதெல்லாம் இன்னும் இன்டர்நெட்டில் ஏஐ ஏஐ வந்துருச்சுன்னு தெரியாமல் இன்னும் குச்சியோட சுற்றிட்டு இருக்கு.
தெரியாது.
சோத்துக்கு கூட காசு கிடைக்க மாட்டேன். கடைசியாக பிச்சை எடுக்கிற நிலைமை இப்போ இந்த கிளவிகள்லாம் பார்த்தீங்கன்னா பீச்சில் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். பீச்சில், பழனியில், குற்றாலத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிளவிகள் வந்து இப்போ பிச்சை எடுக்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. கையில் ஒரு குச்சி வச்சுட்டு இருக்கு. அப்பா இங்கே வா, இங்கே வாப்பா தம்பி, உன் மூஞ்சியில் ஒரு இது தெரியுது, கலை உனக்கு விஷயம் இங்கே பாரு, நீங்கள் வா, பாட்டி காசு வேணாம் வா, உன் முகத்துலேயே ஒரு கலை தெரியுது, கல்யாணம் ஆக போகுது உனக்கு, உனக்கு வேலை கிடைக்க போகுது, உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது, வெளிநாடு போக போகிற, வாப்பா அப்படிங்குது.
வாங்க ஒன்று காசு வேணாம் வா வரவா
இப்போ என்ன பண்ண, இந்த கிழவி என்னடா கொஞ்சம் ஏமாற்றி கூப்பிட்டா சின்ன பையன் வந்துடுவாங்க, இப்போ வரவே மாட்டான்னு பார்த்தா அதுக்கு ஏஐ பற்றி தெரில அந்த கிழவி. இவங்க ஏற்கனவே இரநூறு முந்நூறுரூவாய இழந்துட்டு உட்காந்துருக்காங்க ஃபோனில்.
இழந்துட்டு உட்காந்து.
கிழவி கூப்பிட்டா எப்படி போவாங்க? ஏ போமா நீ வேறு, ஏற்கனவே நான் வீட்டில் உட்காந்து ஃபோன்லேயே இரநூறு முந்நூறுரூவா இழந்துட்டேன், இப்படி தான் ஒருத்தன் கூப்பிட்டான் பத்து பத்து ரூபாயை பிடிங்கிட்டாங்க அப்படின்னு. இப்போ இந்த கிழவியெல்லாம் வறுமையில் வாடி சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்குது.
ஆ சார், பியூட்டி லேடிக்கு பியூட்டிஷியன் மாதிரி ட்ரெஸ் போட்டு நீங்கள் அந்த ஆப்பில் போட்டு உட்காந்துருக்க அவங்ககிட்ட போய் ஏமாறும், பாட்டிக்கிட்டே போவாங்கிற மாதிரி இவனுக்கெல்லாம் இங்கிட்ட ஏமாந்துட்டு இருக்காங்க.
எங்கிட்ட ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க டூ கே கிட்ஸு. இப்போ கிழவிகளுக்கு மரியாதை இல்லை, பூம்பு மாடுக்கு மரியாதை இல்லை, எதுக்குமே இல்லை, ஒளிஞ்சிட்டாங்க.
உள்ளூர் பக்கம்லாம் ஒளிஞ்சிட்டாங்க
இந்த பிள்ளைங்களும் அதே மாதிரி தான். பிள்ளைங்க பூரா என் நெட்லேயே ஏமாந்துடுது பூரா.
தெரியாம.
பொம்பளை பிள்ளைங்களும் சரி, உனக்கு அஜித் மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைப்பான், இவன் மாதிரி ஒருத்தன் கிடைப்பான், பிக் பாஸில் ஒருத்தன் வந்தான் பாரு, அவன் தான் உன்னை அவன் தான் உனக்கு கிடைப்பான்
அரவிந்த் சாமி மாதிரி மாப்பிள்ளை வேணுமான்னு தொண்ணூறு நைன்டிஸ் கிட்ஸை ஏமாத்துன மாதிரி.
கே ஏமாத்தின மாதிரி. இப்போ வந்து இந்த டூ கே கிட்ஸை குண்டக்க மண்டக்க ஏமாத்துறாங்க ஆளாளுக்கு. டூ கே கிட்ஸில் நீங்கள் பணம் கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, அவங்க ஆன்லைன்லேயே இவங்க சீட்டிங் பண்ணிடுவாங்க வீட்டில்.
பல பேர் இன்னைக்கு டூ கே கிட்ஸில் மிகப்பெரிய அறிவாளிகள்லாம் இருக்காங்க. அதை விட்டுருங்க, ஒரு முப்பது பர்சன்ட் விட்டுருங்க, மீதி எழுபது பர்சன்ட் தான் நம்ம பேசுகிறோம்.
அதெல்லாம் பல பேர் ட்ரேடிங் நிறைய விஷயங்களில் சாதிக்கிறாங்க சார்.
கூமுட்டைகளும் ஒன்றும் இலவும் தரல, அரசியலும் இல்லை, ஒன்றும் இல்லை, மா அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க.
நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.